Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிப்ரவரி 10. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி கிலோ எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.